ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்லயே பார்த்திருப்பீங்க, சக்தி வாய்ந்த இந்த ஏழு வரி மந்திரத்தை சொல்லுங்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது என்ன மந்திரம், இதை எப்படி நாம சொல்லணும், இதை இந்த மந்திரத்தை சொல்வதனால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது பொதுவாக எதை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை சார்ந்ததாக இருக்கும். இந்த பணம் பற்றாக்குறையினால நம்ம வாழ்க்கையில பல ப கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். அதுக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்களுக்குடைய சண்டை, இது மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கும். எனக்கு வாழ்க்கையில இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்மளுக்கு ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும். ஆனா அந்த ஆசைகள்ல ஒரு ஆசையை கூட நிறைவேற்ற இடத்துல நாம இருக்க மாட்டோம். இதெல்லாம் இந்த லைஃப்ல நம்ம லைஃப்ல இந்த விஷயங்கள்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னு நாம ஏங்கிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஏழே ஏழு வரி மந்திரத்தை தினமும் உச்சரிச்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையே தலைகீழாக அப்படியே மாத்திவிடும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வந்து யாரெல்லாம் தினமும் உச்சரிக்கிறாங்களோ அந்த இடத்திலேயும் அந்த வீட்டிலேயும் நிச்சயம் மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதனால தான் நான் சொல்றேன், மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு வறுமைகளோ தரித்திர நிலைகளோ பிரச்சனைகளோ கவலைகளோ கஷ்டங்களோ துன்பங்களோ துயரங்களோ எதுவுமே இருக்காது. நம்ம வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக மாறும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நாம எந்த நேரத்துல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில நீங்க குளிச்சு முடிச்சிட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு கிழக்கு பக்கமாகவோ இல்ல மேற்கு பக்கமாகவோ அமர்ந்து, கீழே நீங்க தரையில அமர்கிற உட்கார்றீங்க அப்படின்னா தரையில ஏதாவது ஒரு விரிப்பை வந்து விரிச்சுக்கோங்க. அது வந்து நம்ம டைரக்டா அப்படியே தரையில உட்கார்ந்து சொல்லக்கூடாது. இல்லம்மா நான் கோவிலுக்கு போவேன் தினமும், எங்களுக்கு நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம், நாங்கள் கோவிலில் போய் உட்கார்ந்து சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். காலையில பதினோரு முறை, மாலையில பதினோரு முறை இந்த ஏழு வரி மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். நிச்சயம் நீங்க என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இப்போ உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஏழு வரி மந்திரத்தை கட்டாயம் நீங்க காலையில பதினோரு முறை சொன்னா போதும். மாலை நேரத்துல அதே மாதிரி ஒரு ஐந்து முப்பது மணிக்கு மேல உங்க வீட்டுல தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அதே மாதிரி கிழக்கு பக்கமாகவோ மேற்கு பக்கமாகவோ இல்ல வடக்கு பக்கமாகவோ அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்தாலே போதுமானது. இத நாம உச்சரி இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது ஒரு லட்சத்தை எட்டும் பொழுது அது வந்து லட்சத்து அர்ச்சனைகளாக நம்மளுக்கு மாறுகிறது. ஆக அதற்கு ரொம்ப சக்திகள் அதிகம். அப்போ நீங்க என்ன கேக்குறீங்களோ அது அப்படியே கிடைக்கும். சொந்த வீடு வேணுமா, நல்ல வேலை வேண்டுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, தொழில்ல முன்னேற்றம் வேண்டுமா, பண கஷ்டம் தீரணுமா, கடன் தீரணுமா, மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆகணுமா, நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் காலையில ஒரு பதினோரு முறை சொல்லுங்க. இல்லம்மா நான் இன்னைக்கு மறந்துட்டேன், எனக்கு வேலையில அவசரம், வீட்டுல வந்து தீபம் ஏத்தி வச்சுட்டு உட்கார்ந்து சாவகாசமா சொல்றதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் கிடைக்காது அப்படிங்கிறவங்க நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இப்ப வேலைக்கு போயிட்டீங்க, போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு பிரேக் கிடைக்குது அப்படின்னா அந்த காலை நேரத்துல நான் சொல்லக்கூடியது ஒரு நீங்க அதிகாலையில சொல்றீங்க அப்படின்னா மிக மிக விசேஷம். சொல்ல முடியல அப்படிங்கிறவங்க நிச்சயம் ஒரு ஒன்பது மணிக்குள்ளேயாவது இந்த மந்திரத்தை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துட்டு, ஏன்னா நம்ம பதினோரு முறை தான் சொல்ல போறோம். இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க பதினோரு முறை உச்சரித்தாலே போதுமானது. இது நீங்க வீட்டுல இருக்கிறீங்கன்னா தீபம் ஏத்தி வச்சு இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில சொல்லலாம். வேலைக்கு போறவங்க எங்களால எல்லாம் அவ்வளோலாம் உட்கார்ந்து பொறுமையா சொல்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க, காலையில சுத்தமாவே எங்களுக்கு நேரம் இல்லை, வேலைக்கு போனாலும் எங்களுக்கு அங்கேயும் வந்து காலையில ரொம்ப பரபரப்பா நாங்க வேலை செஞ்சுட்டு இருப்போமா, பிரேக்கே இருக்காது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்திலையாவது, மாலை நேரத்துல சொல்லும்போது காலையில் பதினோரு முறை சொல்றதையும் சேர்த்து இருபத்தி இரண்டு முறையாக நீங்க சொல்லுங்கள். ஆனால் ஒரு நாளைக்கு நிச்சயம் நீங்க காலையும் மாலையும் இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதுமானது. சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேரும். சரி, இப்ப இந்த மந்திரத்தை நாம எப்படி சொல்லணும் உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் அன்னதாயை நமக. ஓம் வசுதாயை நமக. ஓம் சசாமர ரமாவணீஸ்வவ்ய தக்ஷண சேவிதாயை நமக. ஓம் கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமக. ஓம் சிவசக்தியை ரூபிணியை நமக. ஓம் லலிதாம்பிகையை நமக.
அப்படின்னு இந்த ஏழு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆக எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நாம என்னறதுக்கு கூட தேவையில்ல. உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ மனம் உருகி உங்களுடைய குலதெய்வத்தையும் அம்பாளையும் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதை ஒரு நொடி பொழுதுல தீர்த்து வைப்பாள். நம்ம வந்து செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டா இருக்கும். அந்த கடவுளினுடைய அருள் ஒரு பெர்சன்ட், ஒரு பெர்சன்ட் தானே அப்படின்னு நீங்க அசால்ட்டா இருந்துட்டீங்கன்னா மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
பிரசன்ட்டும் அடிபட்டு போயிடுங்க.
அந்த கடவுளினுடைய அனுகிரகம் அந்த ஒரு பெர்சன்ட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம முயற்சிகள்ல வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுட்டே இருங்க. கடவுளினுடைய வழிபாடையும் சேர்த்தே செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டுமே நிச்சயமாக இருக்கும். தோல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்குமே தவிர அது நிரந்தரமாக உங்க வாழ்க்கையில தங்கவே தங்காது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல பலருக்கும் பல பிரச்சனை இருக்குது. வெளியிலேயே சொல்ல முடியாம நிறைய பேரு மனதுக்குள்ளாரையே கஷ்டப்பட்டு தப்பான விபரீதமான முடிவுகள்லாம் நிறைய எடுக்கிறாங்க. நீங்க உங்களுடைய இறை வழிபாட்டுல சிந்தனையை செலுத்துங்கள். இறைவன் நிச்சயம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பா தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. நான் சொன்னம்மா, நாங்களும் எல்லா பூஜையும் செய்யறோம், வழிபாடும் செய்யறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி தெரியல அப்படின்னா நுணுக்கமா கவனிச்சு பாருங்க. உங்க பிரார்த்தனையில ஏதாவது ஒரு தவறுகளை நீங்க செஞ்சிருப்பீங்க. நாம அவனை கண்ணீர் மல்க நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள். கடவுள் நிச்சயம் உங்களுக்கு கட்டாயம் உங்க பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். உங்க பிரச்சனையை தீர்க்க நடுவுல என்ன வந்து இடையூறாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகள் எப்ப குறையும்? நீங்க வழிபாடு செய்ய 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 தான் கர்ம வினைகள் குறையும். அப்படி கர்ம வினைகள் குறையும் போது நிச்சயம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.